எவ்வளோ கவர் கேரியா?
சூப்பராக இருக்குது தண்ணி ப்ரெஷரு.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோலார் சம்மந்தமான அனைத்து விஷயங்களும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா கீழக்கரை டு ஏர்வாடி, அதுக்கு நடுவில் இந்த சைட்டு இருக்குது. முகமது சதக் காலேஜ் அது பக்கத்தில் தான் அந்த சைட்டு இருக்குது. இது வந்து ராம்நாடு பகுதின்றதுனால பார்த்திங்கனாலே உங்களுக்கு வந்து மண் எல்லாமே ரொம்ப பீச் மண் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப லேசான மண்ணாக தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா இந்த சைடில் பார்த்திங்கன்னா 2 கிணறு இருக்குது. 2 கிணறுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 to 50 அடி இருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தீம் பார்க்கு செட்டப் அவங்க ரெடி பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனுக்காகவும் சரி, அதில் பண்ண ஃப்யூச்சர் நீடுக்காகவும் சரி, 2 கிணத்துல இருந்து உங்கள் வந்து தண்ணி எடுத்து கொடுக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா 2 கிணறு இருக்குது. ஒரு கிணத்துல நம்ம வந்து 3 HPயும் இன்னொரு கிணத்துல வந்து 1 HP open well motor நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரே செட் ஆஃப் சோலார் பேனல் தான். இதில் வந்து ரெண்டுக்குமே ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுத்து இந்த மோட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மோட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது வந்து 3 HP motor உள்ளே இறக்குறாங்க. இந்த மோட்ரு பார்த்திங்கன்னா கீழே அந்த கிணத்துக்கு பாட்டமில் போய் உட்காந்துரும். இந்த மோட்டரோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிட்டு கூட இந்த மோட்ரு வந்து உள்ளே வந்து அசையாது. ஏன்னா அவ்வளோ வெயிட் இருக்கும் இதில். இது நம்ம வந்து கயிறு ரெண்டு பக்கமும் ஒரு சேஃப்டிக்காகவும் இழுத்து வைக்கிறதுக்காகவும் நம்ம போட்டிருக்கோம். நம்ம இந்த ஹோஸ் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு ஹோஸ் இது. ஸோ 2 இன்ச்சு ஃபுல்லாக ப்ரெஷர் வரும். இப்போ நிறைய பேர் வந்து இந்த கிணத்துக்கே லோ பட்ஜெட்டில் போகணுன்றதுக்காக அந்த BLDC motor கேட்குறாங்க. ஸோ அவங்க சொல்கிற மாதிரியே வந்து ஒரு 80 ரூபாக்குள்ளே அது முடிஞ்சிடும். பட் ஆனால் இந்தளவுக்கு ஒரு அவுட்புட்டோ இந்த அளவுக்கு ஒரு லைஃபோ கண்டிப்பாக நிச்சயமாக வராது. இதில் இந்த வீடியோவில் அந்த இதோட அவுட்புட்டை பாருங்கள், எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, எவ்வளோ ஒரு டெலிவரி இருக்குன்னு. அதே மாதிரி கண்டிப்பாக இது அளவுக்கு லைஃப் வந்து BLDC motor வராது. ஸோ இதோட ப்ரெஷர் பாருங்கள், எப்படி 2 இன்ச்சு ஃபுல் ப்ரெஷராக வருது. சீக்கிரமே அந்த இடத்த தண்ணி பாய்ச்சிடலாம். அவங்க தேவைகளும் சீக்கிரமே திருப்தி ஆயிரும். ஸோ உங்கள் கிணத்துக்கு போகிறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு மோட்டரை ஏசி மோட்டாரை போடுங்க. ஸோ இது வந்து மகேந்திரா மோட்டர். இது நல்ல டெலிவரி, நல்ல ப்ரெஷர் இருக்கும். ஸோ இந்த ஒரு 3 HP வச்சு நீங்கள் டேரெக்டாகவே ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் தாராளமாக பாய்ச்சலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சேஞ்ச் ஓவர் போட்டு இது வந்து ஒரு 1 HP கொடுத்துருக்கோம். இந்த 1 HP பார்த்திங்கன்னா 1 இன்ச் டெலிவரி இது. ஸோ ஒரு சின்ன கம்மியான இடம் இருக்குது, ஏரியா இருக்குது, அதுக்கு 1 இன்ச்சு தண்ணி வந்தால் போதும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 1 HP motor போட்டுக்கலாம். அதோட பட்ஜெட் ரொம்பவே கம்மியாக முடிஞ்சிடும். ஸோ இது பார்த்திங்கன்னா இது 2 சேஞ்ச் ஓவர் கொடுத்து 2 மோட்ரு யூஸ் பண்ணியிருக்கோம். இது 1 இன்ச் டெலிவரி. இது 1 HPயில் ரெண்டுமே நல்ல ப்ரெஷர் இருக்குது. ப்ரெஷருக்கு பஞ்சமே இல்லை. நல்ல அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடு. ஆக்சுவலாக இந்த கஸ்டமர் வந்து ஏற்கனவே அவங்களோட ஃப்ரெண்டுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க ரொம்ப ரொம்ப திருப்தியானனால தான் அவங்க இந்த சைட் நமக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி SYNTONY சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நல்ல விதமாக செஞ்சு கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.